விஜயினுடைய சுற்றுப்பயணத்திற்கு இரண்டாவது முறையாக திருச்சி காவல்துறை அனுமதி மறுத்திருக்காங்க. இதனைத் தொடர்ந்து வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் வந்து தமிழக டிஜிபியை இன்னைக்கு சந்திச்சு ஒரு மனுவை கொடுத்துருக்காரு. இதற்கிடையே வந்து புஷி ஆனந்த் உள்ளிட்ட திருச்சி மாவட்ட நிர்வாகிகள் மீது திருச்சி காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. இது அத்தனையுமே வந்து திமுக வந்து விஜய் கட்சியை மிரட்டும் ஒரு தோரணையோட தொடர்ந்து இது மாதிரி செயல்பட்டு இருக்காங்க. சமீப காலமாகவே விஜயினுடைய வளர்ச்சியை கண்டு பயப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா எதிர்கட்சியுமே சொல்லிட்டு இருக்காங்க. அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் ஒவ்வொரு விஷயமே இருக்குது. அவர் வந்து மாநாடு நடத்தணும்னு இடம் கேட்டால் கொடுக்கறதில்ல, அந்த மாநாடு நடத்த இடம் கொடுக்குறவங்கள மிரட்டுறது. அதே போல் வந்து இப்போ சமீபத்தில் நடந்த கட்சியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடந்தது. அதற்கும் வந்து இரண்டு மூன்று இடங்களை தேர்வு பண்ணி கொடுத்தா அது மூணுமே நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம்ட்டாங்க. கடைசியில் அவங்க குறித்து கொடுத்த தேதியும் எங்களுக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி வருது, பாதுகாப்பு கொடுக்க முடியாது, நாங்கள் சொல்கிற ரெண்டு நாளில் தான் நீங்கள் நடத்திக்கணும் மாநாட்டை அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கும் சம்மதிச்சு போலீஸார் சொன்ன அதே தேதியில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த மாநாட்டை நடத்தி காமிச்சார் விஜய். ஸோ தொடர்ந்து வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து மக்கள் மத்தியில் ஆதரவு பெருகிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் அந்த கட்சி வளர்ந்துக்கிட்டு இருக்குங்கிறத மறுக்க முடியாத உண்மை. இதனுடைய உச்சகட்டமாக தான் வந்து தமிழகத்தில் இருக்க அத்தனை மாவட்டங்களுக்கும் நேரில் போய் ஒரு சுற்றுப்பயணம் பண்ணி மக்களை சந்தித்து பேசுறதுக்கு விஜய் திட்டமிட்டிருக்காரு. அந்த பயணமானது வந்து வரும் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு திருச்சியில் தொடங்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாத காலங்கள் தொடர்ந்து சுற்றுப்பயணம் பண்ண போகிறாரு. தமிழகத்தில் இருக்கிற அந்த முப்பத்தி ரெண்டு மாவட்டமும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியையும் சூறாவளி சுற்றுப்பயணம் செஞ்சு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்தந்த மாவட்டத்தினுடைய தலைநகரங்களில் மக்களை சந்தித்து பேசுறதுக்கு ஒரு பெரிய திட்டத்தை தீட்டியிருக்காரு. அந்த பட்டியலோடு சேர்த்து அனுமதி வேண்டி திருச்சி மாநகர காவல்துறை அலுவலகத்தில் கட்சி நிர்வாகிகள் மனு கொடுத்தாங்க. முதல் தடவை அந்த மனுவை நிராகரித்தாங்க. அப்புறம் இடத்த மாற்றி சத்திரம் பேருந்து நிலையத்தில் கேட்டாங்க, அந்த முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து அந்த மரக்கடை பகுதியில் அனுமதி கேட்டு இன்னைக்கு ரெண்டாவது தடவை கொடுத்தாங்க, அதையும் நிராகரிச்சிட்டாங்க. அதனால் வந்து ஒரு வழியே இல்லாமல் இன்னைக்கு கட்சியினுடைய நிர்வாகிகள் மற்றும் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் தலைமையில் சென்னையில் இருக்கிற டிஜிபி அலுவலகத்தில் மேதகு டிஜிபியை சந்தித்து மனுவை கொடுத்துருக்காங்க. அங்கேயும் நமக்கு ஒரு சரியான பதில் வரல, நமக்கு வந்து அனுமதி கிடைக்கல அப்படின்னா நாளைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடி அங்கே வந்து மனு தாக்கல் செய்கிறதுக்கு கட்சியினுடைய முடிவு பண்ணியிருக்காங்க. இதற்கிடையே வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் மற்றும் நிர்வாகிகள் மீது திருச்சி மாநகர காவல்துறை அவர்களை மிரட்டும் தோணியில் வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த வழக்கெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சர்வசாதாரணம். நாங்கள் இதை தாண்டி பல வழக்குகளை சந்தித்து இன்றைக்கி மக்கள் பணி செஞ்சிட்ருக்கோம், அதனால் இந்த பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் எங்ககிட்ட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி புஸ்ஸி ஆனந்த் அண்ட் கட்சி நிர்வாகிகள் சொல்லியிருக்காங்க. விஜய் இதுக்கு கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. சமீபத்தில் நடந்த மாநாட்டை தொடர்ந்து ஒரு பிரபல தொலைக்காட்சி நிறுவனம் வந்து தமிழகம் முழுவதும் மக்களை சந்தித்து ஒரு கருத்து கணிப்பு நடத்தினாங்க. இப்போதைய ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக மற்றும் பிற கட்சிகளோட சேர்ந்து எந்த கட்சிக்கு பெரும்பான்மை, எந்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தினுடைய அரியணையை ஏறும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகளை முன்வைத்து இந்த ஒரு கருத்து கணிப்பை நடத்தினாங்க. அதில் கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இடங்களில் இரண்டாவது இடமும், இன்னும் ஒரு சில இடங்களில் ஆளும் கட்சியினுடைய சரிக்கு சமமாக ஒரு கருத்து கணிப்பு வந்தது. பல இடங்களில் வந்து அதிமுக நான்காவது இடம், பிஜேபி மூன்றாவது மூன்றாவது இடம், மற்ற இடங்களில் அதிமுக மூன்றாவது இடம், பிஜேபி நான்காவது இடம்னு இப்படி மாறி மாறி இருந்தது. இது வந்து மாநாட்டுக்கு அப்புறம் இப்போ விஜய் வந்து அவருடைய சுற்றுப்பயணத்தை வெற்றிகரமாக முடிச்சிட்டார் அப்படின்னாலே டிசம்பருக்குள்ள ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய மனநிலை மாறிடும். அடுத்த தலைவர் விஜய் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டப்புக்கு வந்துடுவாங்க. அது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் மாதம் நடைபெற இருக்கின்ற அந்த தேர்தலில் ரிஃப்ளெக்ட் ஆகும். எல்லாரும் சொல்கிற மாதிரி நடிகரை பார்க்க கூட்டம் கூடும், அந்த கூட்டம்லாம் வாக்கா மாறுமா ஓட்டா மாறுமா அப்படின்னா நிச்சயமாக அது விஜய் விஷயத்தில் நடக்கும். அவர் ஏற்கனவே அடிக்கோலிட்டு சொன்ன ரெண்டு விஷயம், அறுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழக அரசியல் நடந்த ஒரு மிகப்பெரிய மாற்றம், அண்ணா ஆட்சிக்கு வந்தது. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழக அரசியலில் ஏற்பட்ட மிகப்பெரிய மாற்றம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி பீடத்துக்கு வந்து அரியணை ஏறினது. இந்த ரெண்டு விஷயம் நடந்த மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தமிழகத்தில் ஒரு பெரிய மாற்றம் வரும். இப்போது இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி மீது அவ்வளவு ஒரு அதிருப்தி, மக்களுடைய குறைந்தபட்ச அடிப்படை தேவைகள் கூட நிவர்த்தி பண்ணாத ஒரு கட்சி, அனைத்து துறைகளிலேயும் ஊழல், தொடர்ந்து வந்து மக்கள் பணிகளை புறக்கணிப்பு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை முன் வச்சு விஜய் அந்த பிரச்சார பயணத்தில் சொல்றதுக்கு இருக்காரு. ஏற்கனவே வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. அவருக்கும் போகிற இடங்கள்லாம் மக்கள் வெள்ளம் அவ்வளோ இருக்காங்க. அது வந்து கட்சிக்கு வந்து ஒரு அடிப்படை உறுப்பினர் அதிகமாக இருக்கக்கூடிய கட்சி அப்படிங்கிறதுனாலையும் இன்னும் நிர்வாகிகளுடைய அந்த ஆள் சேர்ப்பு படலம் இது ரெண்டும் சேர்ந்து ஒரு பெரிய மாஸ் கூட்டத்தை எடப்பாடி கூட்டிகிட்டு இருக்காரு. கடந்த ஒரு வார காலமாக அந்த செங்கோட்டையன் கட்சி விட்டு வெளியில் வந்து எல்லாரும் ஒன்றா இணையணும், அப்போ தான் அதிமுக ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பேட்டியை கொடுத்ததுனால அவரை கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவி மற்றும் அனைத்து பொறுப்புகள்லேருந்து எடப்பாடி பழனிசாமி விடுவித்தார். இது ஒரு பக்கம் இருக்க, அவர் டெல்லி கிளம்பி சில பிஜேபி நிர்வாகிகளை சந்திக்கணுங்கிற ஒரு முடிவில் இருக்காரு. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் உதயநிதி ஸ்டாலின், இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் போன எலெக்ஷன்லேயே வந்து ஸ்டாலின் வந்து உடல்நிலை கருதி ஒரு சில இடங்களில் தான் பிரச்சாரம் பண்ணார். ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் சேர்த்து உதயநிதி ஸ்டாலின் தான் பிரச்சாரம் பண்ணார். அதே போல் இந்த தேர்தலையும் அவரை முன்னிறுத்தி தான் திமுக ஒரு பிரச்சாரத்தை யுக்தியை வகுத்திருக்கு. அதற்கு அச்சாரமாக இன்று முதல் தமிழகம் முழுவதும் அவரும் சுற்றுப்பயணம் தொடங்க போறாரு. இன்றைய தினம் காஞ்சிபுரத்தில் பேரறிஞர் அண்ணா நினைவிடத்துக்கு போய் அண்ணா இல்லத்தில் அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு அங்கே இருக்கக்கூடிய வருகை பதிவேட்டில் கையெழுத்து போட்டுட்டு அங்கே ஒரு சில நலத்திட்ட உதவிகள்லாம் கொடுத்துட்டு அங்கிருந்து தன்னுடைய பயணத்தை தொடங்குறாரு. ஸோ உதயநிதி ஒரு பக்கம் திமுகவினுடைய வாக்கு வங்கியை அதிகரிக்கணுங்கிற என்ன இன்டென்ஷனோட ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் தான் மீண்டும் ஆட்சியை பிடிக்க போகிறோம் அப்படிங்கிற கனவோட அவரும் ஒரு பிரச்சார பயணத்தை தொடங்குறாரு. ஏற்கனவே அதிமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் நாங்கள் தான் திருப்பி வரப்போகிறோம், எங்களுக்கு தான் மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்குது அப்படின்னு அவரும் ஒரு பக்கம் மக்களை சந்திச்சுட்டு வர்றாரு. இவங்க ரெண்டு பேர் இப்படி சுத்த கிளம்பியிருக்க அந்த நேரத்தில் வரும் பதினேழாம் தேதி முதல் தமிழகத்தினுடைய வெற்றி கழக தலைவராக இருக்கக்கூடிய விஜயும் தமிழக மக்களை சந்திக்கிறதுக்கு ஒரு சுற்றுப்பயணத்தை வகுத்திருக்காரு. டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை வரை ஒவ்வொரு மாவட்டமும், அதாவது ஒரு ஒரு மாவட்டம்னா சுற்றி இருக்கக்கூடிய பல ஒரு நான்கு மாவட்டங்களை இணைச்சு அந்த சந்திப்பு நடக்க போகுது. ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ரெண்டு நாள் விட்டு ரெண்டு நாள், இந்த மாதிரியான ஒரு கணிசமான இடைவெளியில் தமிழகம் முழுவதும் ஃபுல் ஸ்ட்ரெச்சையும் கவர் பண்ணி முடிக்கிறதுக்கு தயாராக இருக்கார் விஜய். ஸோ டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் அவருடைய சுற்றுப்பயணம் இருக்குது. ஜனவரி பொங்கலுக்கு பிறகு வந்து தமிழக அரசியலில் அடுத்த தேர்தலுக்கான அந்த காய் நகர்த்து பணிகள் தொடங்கிவிடும். அதற்குள்ள விஜய் வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டணியை உருவாக்கி மக்களை சந்திக்கிறதுக்கு தயாராகணும். அப்படிதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு திராவிட கட்சிகளையும் எதிர்க்கிறதுக்கான பலம் விஜய்க்கு வரும். அதை வந்து அவர் செய்யறதுக்காக அவர் கூட பல பேர் தோள் தூக்க ரெடியாக இருக்காங்க. பல முன்னணி நிர்வாகிகள் விஜய் கட்சிக்கு இணைஞ்சிட்டு இருக்காங்க. அது தொடர்ந்துகிட்டே இருக்கு. இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க பல முன்னணி நிர்வாகிகள் விஜய் கட்சியில் இணையறதுக்கு ஆயத்தமாக இருக்காங்க. அந்த பணிகளும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதற்கிடையே வந்து இந்த விஜய் கட்சியில் இருக்க அத்தனை நிர்வாகிகளும் ஒவ்வொருத்தரும் வீடு வீடாக போய் டோர் டு டோர் கேம்பெயின் பண்ணி வாக்காளர் பட்டியலை சரிபார்த்து பூத் கமிட்டியெல்லாம் போட்டு அவங்களுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் செய்து கொடுத்து தேர்தலில் வந்து ஒரு ஓட்டு கூட கள்ள ஓட்டு விழக்கூடாது, நம்மளுடைய நிர்வாகிகளோட ஓட்டை முழுசாக தமிழக வெற்றி கழகத்துக்கு விழுகணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே நடக்க போகுது. அதற்கு முன்னால் இந்த விஜய்க்கு இன்னைக்கு டிஜிபி கிட்டேருந்தும் சரியான பதில் வரல அப்படின்னா நாளை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. இப்படி தொடர்ந்து விஜய் கட்சிக்கு எந்த ஒரு கோரிக்கையும் மறுக்கப்படுறதுனால அவரை பார்த்து திமுக பயப்படுறது அப்படிங்கிறது மக்கள்கிட்ட ஓப்பனாக தெரியுது. ஸோ ஒவ்வொரு பப்ளிக்கும் இன்னைக்கு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அவர் இது வந்து ஒவ்வொரு அரசியல் கட்சியும் நடத்துகிற ஒரு சாதாரண ஒரு விஷயம் தானே, மக்களை சந்தித்து ஒரு சு சுற்றுப்பயணம் போகிறதுங்கிறது எல்லா கட்சிகளும் நடத்துறது, அது ஏன் விஜய் அனுமதி கேட்டால் மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அவரை பார்த்தா இவங்களுக்கு பயமா அப்படிங்கிற மாதிரி மக்கள் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாமே திமுகவுக்கு மைனஸ் அமையும். ஸோ இன்னும் ஒரு மூணு மாதத்தில் என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.